நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்திலே பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் ஜனாதிபதி தேர்தல் என்ற விடயம் தான். இதில் எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 16ஆம் திகதி தொடங்கி எதிர்வருகின்ற 10ஆம் மாதம் 17ஆம் திகதி வரையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டு அதற்கு பின் வருகின்ற ஓரிரு வாரங்களிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலே இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கின்ற வேளையிலே இப்போது துரிதமாக வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றது இந்த ஜனாதிபதி தேர்தல் விவகாரம். இப்போது அடுத்த ஜனாதிபதி யார் என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. தமிழ் மக்களும் காத்திரமான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இப்போது யாரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வது என்ற விடயத்திலே. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையிலே குறிப்பாக சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான வேட்பாளர் போட்டியாளர்களாகவும் இதே போன்று இன்னும் பலர் போட்டியிடலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற விடயத்திலே தமிழ் கட்சிகளுக்குள்ளே இப்போது ஓரளவேனும் ஒரு இணக்கப்பாடு வந்திருக்கின்றது என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்கவோடு இப்போது 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேலும் இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவோடு முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவோடு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு இப்போது அவருக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகின்ற போது இந்த தென்னிலங்கை போட்டியாளர்களிலே மும்முனை போட்டி மிக தீவிரமடைந்திருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. இதற்கு முன்னர் இடம்பெற்ற காலங்களெல்லாம் இருமுனை போட்டி தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது மும்முனை போட்டி, மூவருமே சமபலத்தோடு இருக்கின்றார்கள். இதனால் இந்த தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் தேவை என்ற விடயம் ஏற்படுகின்ற போது தமிழ் மக்கள் பால் இந்த அனுரகுமார திசாநாயக்கவும் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் அதிகமாக செயற்பட ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் இப்போது தமிழ் மக்கள் இப்போது, அதாவது ஒரு முக்கால்வாசிக்கும் அதிகமானவர்கள் இப்போது ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள், பொது வேட்பாளரை களமிறக்குவது என்ற நிலைப்பாடு. இந்த விடயத்தை குறிப்பாக வவுனியாவிலே கடந்த 30ஆம் திகதி என்று இடம்பெற்ற கூட்டத்திலே சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட 32 வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் மொத்தமாக 46 பிரதிநிதிகளும் இதிலே மிக முக்கியமானவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொங்கு தமிழினுடைய உருவாக்கத்துக்கு காரணமானவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பொங்கு தமிழ் என்றால் எல்லோருக்கும் தெரியும். அப்படியான விடயம், அதாவது தமிழர்களுடைய எழுச்சியை வெளிக்கொண்டு வந்து இந்த பொங்கு தமிழ் என்ற விடயம் தான். அப்படியானவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட இந்த இதிலே மதம் சார்பற்ற கத்தோலிக்க மதம் சார்ந்தவர்கள், அதே போன்று சைவ மதம் சார்ந்தவர்கள் என்று மத சார்பின்றி எல்லோருமே ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பாக இப்போது உருவாகி இருக்கின்றார்கள். இந்த கட்டமைப்புக்குள்ளே பல கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று நிதியை கையாள்வதற்கான ஒரு குழு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக ஒரு குழு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ளாத தமிழ் கட்சிகளோடும் தென்னிலங்கையில் இருக்கின்ற தமிழ் கட்சிகளோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஒரு குழு தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் என்று பலதரப்பட்ட குழுக்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு தமிழ் பொது வேட்பாளர் சார்ந்து ஏனைய தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை ஒன்றிணைக்க இணைப்பதற்காகவும் ஒரு குழு தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் அத்தனையும் சேர்ந்து, அதாவது கிட்டத்தட்ட பல காலங்களின் பின்னர் தமிழ் மக்களுடைய ஒன்றிணைவு அல்லது தமிழ் கட்சிகளினுடைய ஒன்றிணைவு ஏற்படுமா என்ற ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்கள். யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது ஒரே முடிவாக இருக்கும், ஒரே சிந்தனையாக இருக்கும், செயற்பாடும் ஒன்றாகவே இருக்கும். காரணம், ஒரு தலைமை இருந்தது, அந்த தலைமை மிக பெரும் ஆளுமையாக இருந்தது. ஆனால் அதன் பின்னர் வந்த காலகட்டங்களிலே வருகின்ற தலைமைகளும் சரி, இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று உருவாகி இருந்த அத்தனை பேருமே தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தார்களா என்று பார்க்கின்ற போது நாளை வரும் தீர்வு, அடுத்த பொங்கலுக்கு வரும் தீர்வு, அடுத்த தீபாவளிக்கு வரும் தீர்வு என்று கடந்து சென்றிருந்தார்கள். அவர்களும் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், தென்னிலங்கையிலே அந்த அளவிற்கு ஒரு எதிர்ப்பு இருந்தது அவர்களுக்கு. அப்படி இருக்கின்ற போது அதற்குள்ளேயே பிளவு ஏற்பட்டு இப்போது சுக்கு சுக்காக கட்சிகள் எல்லாம் பிரிந்து போய் இப்போது எல்லோருமே வலுவிழந்து போய்விட்டார்கள். எல்லோருமே இப்போது வலுவிழந்த நிலையிலே தான் இருக்கின்றார்கள். ஆனால் தேசியம் சாராது தென்னிலங்கை கட்சிகளோடு பயணிக்கக்கூடிய கட்சி சார்ந்தவர்களுடைய வலுவான நிலையானது இப்போது தமிழர்கள் பகுதியிலே அதிகரித்து வருகின்றது. காரணம், வேலை வாய்ப்பை காரணம் காட்டி அதிகமான இளைஞர்களை அவர்கள் கவர ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இவ்வளவு காலம், அதாவது 2009க்கு பின்னர் ஒன்றிணைவு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது இந்த கட்டமைப்புகள் எல்லாம், தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் கட்டமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த முடிவை எடுத்திருக்கின்றது உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் இப்போது அவர்களுக்குள்ளும் ஒரு சில ஊழல்கள் இருப்பதாக இப்போது வெளிவந்திருக்கின்ற தகவல்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற செயற்பாடுகள், தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற செயற்பாடுகளுக்கு அவர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். உண்மையிலே அது ஒரு சிறந்த விடயம். இதிலே மிக முக்கியமாக பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு இரண்டு விதமாக இருக்கின்றது. ஒன்று, இந்த பொது வேட்பாளரை ஏற்கின்ற ஒரு குழு, இன்னும் ஒன்று இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லாத ஒரு குழு, இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தென்னிலங்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு ஆட்சியாளர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை வழங்கலாம் என்று தீர்மானிக்கின்ற ஒரு குழு. இதிலே மிக முக்கியமானவர் யார் என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருக்கின்ற போது அதனுடைய தலைவராக இருந்த ரா சம்பந்தன் அவர்களே இப்போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு தன்னுடைய எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கின்றாரோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அவர் இப்போது நேற்றைய தினம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் ஊடகங்கள் வாயிலாக. அவர் தெரிவிக்கின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய தேர்தல் அறிக்கைகளை பார்த்துவிட்டு நாங்கள் தீர்மானிக்கலாம், அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற குழுக்கள் கொஞ்சம் நிதானித்து செயற்படுங்கள், கொஞ்சம் பொறுமை காருங்கள், தென்னிலங்கையிலே இருக்கின்ற ரணிலோ சஜித்தோ அனுரவோ எப்படியான தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் அவர்கள் அதை வெளியிடுகின்ற போது நாங்கள் அதை பொறுத்திருந்து பார்த்து அது தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை தருமாக இருந்தால் அவர்களுக்கு ஆதரவை வழங்கலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தை தான் காலகாலமாக தெரிவித்தார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கின்ற போது என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வியை இன்றும் மக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நல்லாட்சி என்ற அரசாங்கம் இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய பங்கு அந்த நல்லாட்சி அரசாங்கத்திற்குள்ளே மூன்றாவது மிகப்பெரிய இடத்திலே இருந்தது தமிழரசு கட்சி.
ஆனால் இப்போது அதை என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு என்று சொல்வதை விட பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லாத ஒரு நிலைப்பாடு என்றே சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமானது தென்னிலங்கையிலே ராஜபக்சக்களை வெற்றி பெறச் செய்கின்ற செயற்பாடாக இருக்கும், எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. அப்படி இருக்கின்ற போது சார்ல்ஸ் நிர்மலநாதனும் கொஞ்சம் இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது ஊடகங்கள் வாயிலாக. சாணக்கியனும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே அவர் பல கருத்துக்களை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த அவரோடு சேர்ந்த இன்னும் பலர் தமிழ் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். CVK Sivagnanam இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அதே போன்று இந்த தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களும் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார். எனவே இந்த தமிழரசு கட்சி எதிர்வருகின்ற 19ஆம் தேதி அவர்களுடைய கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கின்றது. இதிலே தான் பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்குவதா அல்லது பொது வேட்பாளரை நிறுத்துவதா அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு, தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் என்றால் அவர்கள் நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரவை கொடுக்க முடியும் அல்லது சஜித் பிரேமதாசவுக்கு. இதிலே பெரும்பாலான ஆதரவு ரணிலுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எனவே யாருக்கு ஆதரவை வழங்குவது என்பதை 19ஆம் தேதி முடிவெடுக்க போவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த ஏனைய கட்சிகள் என்று பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் கூட்டணி CV Vigneswaran அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணியும் இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு அவர்கள் பரிபூர்ண சம்மதத்தோடு இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மணிவண்ணன் அவர்கள் கூட அதற்கு மிக கடுமையான ஆதரவோடு இருக்கின்றார். அதே போன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி என்று எல்லோருமே இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு மிக மிக ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை நிராகரிக்கின்ற தன்மையிலே, ஆனால் அவர்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு அவர்கள் என்றுமே வாக்கு போட போவதில்லை, ஆதரவு கேட்க போவதும் இல்லை. மாறாக அவர்கள் தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை எல்லோருமே ஒன்று திரட்டி இந்த பொது வேட்பாளருக்கு சாதகமான நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று பலரும் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு சிறந்த விடயம். பல நாட்களின் பின்னர், பல காலங்களின் பின்னர் தமிழர்களுடைய ஒன்றிணைவு, அதுவும் தமிழ் இந்த சிவில் சமூக ஒன்றிணைவானது இப்போது தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைக்குமாக இருந்தால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு சில கட்சிகளுக்குள்ளே இருக்கின்ற ஊழல் காரணமாக, அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனை காரணமாக ஒருவேளை இந்த தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கின்ற போது அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது இந்த விடயத்திற்கு எதிர்ப்பாக கருத்துக்களை தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. எனவே அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் எடுத்துவிட்டால் அவர்களும் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் அவர்கள் பொது வேட்பாளருக்கு வாக்கு சேர்ப்பார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே இந்த பொது அமைப்புகள், அதாவது ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கின்றார்கள், சிறந்த ஒரு நகர்ச்சியை கொண்டு வருகின்றார்கள் பொது அமைப்புகள், உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம். எனவே இதை புலம்பெயர்ந்த சமூகத்தையும் இதற்குள்ளே இணைத்துக் கொண்டு இந்த பொது அமைப்புகள், பொது கட்டமைப்பானது ஏனைய கட்சிகள், அதாவது இந்த தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் மாத்திரமல்லாமல் இந்த வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழர்கள் சார்ந்த கட்சிகள், தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் அத்தனையும் ஒன்றிணைத்து இந்த பொது வேட்பாளருக்கு ஒரு மிக பெரும் ஒரு வாக்கு பலத்தை எடுத்துக் கொடுக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். தமிழ் மக்களுடைய வாக்கு என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 18 தொடக்கம் 20 லட்சம் வரையிலான வாக்குகள் தமிழ் மக்களுடைய வாக்குகள் இருக்கின்றது. எனவே அதிலே ஒரு 10 லட்சம் வாக்குகளை இந்த பொது வேட்பாளருக்கு தமிழர்கள் எடுத்துக் கொடுப்பார்களாக, இந்த கட்டமைப்பும் இந்த கட்சிகளும் சேர்ந்து எடுத்துக் கொடுப்பார்களாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இதிலே கட்சிகளும் கட்டமைப்பும் சொல்கின்ற விடயம் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடுகளை முதல் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றாக நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தி தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற போது அது மிகப்பெரிய வெற்றியாக கிடைக்கும். தனிநாடு கோரிக்கையானது 1976ஆம் ஆண்டு உருப்பெற்ற போது தமிழ் மக்கள் முடிவெடுக்கவில்லை. கட்சிகளும் இளைஞர்களும் சேர்ந்து எடுத்த முடிவை தமிழ் மக்களிடம் கொண்டு சென்றார்கள். பாமர மக்களும் அதற்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்தார்கள். இதற்கு காரணம் அங்கே சரியான தலைமை இருந்தது, சரியான நகர்ச்சி இருந்தது. எல்லோருமே ஒரு சிந்தனையோடு சிந்தித்தார்கள். அதற்கு முன்னரும் சமஷ்டி என்று தமிழரசு கட்சி முடிவெடுக்கின்ற போது, தந்தை செல்வா தலைமையிலே களமிறங்குகின்ற போது தமிழ் மக்கள் தான் போய் சமஷ்டியை கேளுங்கன்ற அவருக்கு சொல்லவில்லை. மாறாக சமஷ்டி என்ற விடயத்தை அவர் முன்னிலைப்படுத்தி தமிழ் மக்களுக்கு இது சாதகமான விடயம் என்று மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற போது மக்களே அவர்களுக்கு ஆதரவு வழங்கினார்கள். அந்த நிலைப்பாட்டை இங்கே கொண்டு வருகின்ற போது சிறப்பாக இருக்கும். எனவே பல நாட்களின் பின்னரான ஒன்றிணைவு, அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இலங்கையை பொறுத்தவரையே எங்களுக்கு கடும் தோல்வியை தரும். அதாவது இரண்டாவது அல்லது மூன்றாவது பெரிய கட்சியாக வரலாம், அல்லது இரண்டாவது மூன்றாவது இடத்திலே தான் அந்த ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் வருவார். ஆனால் இங்கே அதிலே எங்களுக்கு தோல்வியாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய நிலைப்பாட்டில் இது ஒரு வெற்றி என்று கருதலாம். காரணம், தமிழர்கள் ஒன்றிணைவு அல்லது தமிழர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள், தமிழர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது என்பதை உலக நாடுகளுக்கும் ஏன் தென்னிலங்கைக்கும் நாங்கள் தெரிவிப்பதற்கு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியமாகும். இந்த பொது வேட்பாளர் என்பது வெறுமனே, இந்த பொது வேட்பாளர் ஒன்றிணைவானது வெறுமனே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கடந்து போகின்ற ஒன்றாக இருக்காது. மாறாக இது ஒட்டுமொத்த செயற்பாடுகளிலும் அமையும். காரணம், தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டிலே ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டால் அது வெவ்வேறு சிந்தனைகளிலும் வெவ்வேறு செயற்பாடுகளிலும் ஒருமித்த நிலைப்பாட்டை உருவாக்கும். இதைத்தான் காலம் தமிழ் மக்களுக்கு சொல்லி இருக்கின்றது. எனவே நன்கு சிந்தித்து கட்டமைப்புகளும் தமிழ் கட்சிகளும் செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, எதிர்வருகின்ற 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள். அதுவும் தமிழ் மக்களுடைய அவலங்கள் பொதிந்த நாள் என்று சொல்ல வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற அவலங்களை யாரும் மறந்துவிட முடியாது. இன்றும் அதனுடைய வடுக்கள் எங்களுடைய மனங்களிலே இருக்கின்றது. எத்தனை வருடங்களானாலும் இதை யாராலும் மறந்துவிட முடியாது என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாட்கள் அல்லது முள்ளிவாய்க்கால் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய அழிப்பு நாள் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அதை ஒருங்கிணைத்து அல்லது ஒரு குடையின் கீழே கொண்டு வருவதற்காக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் என்பதை பலரும் உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த கட்டமைப்புகள் சேர்ந்து உருவாக்கி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் எதிர்வருகின்ற 18ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அதற்கு முன்னர் இப்போது அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் பல இடங்களிலே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இளைஞர்களினாலும் அதே போன்று பல சிவில் சமூக அமைப்புகளினாலும் சில கட்சிகளினாலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஒவ்வொரு சந்திகளிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம் திருகோணமலை சம்பூர் சேனையூர் என்ற இடத்திலே ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்காக கஞ்சி தயாரிக்கின்ற பணிகள் இடம்பெறுகின்ற போது அந்த இடத்தை முற்றுகையிட்டிருக்கின்றார்கள் போலீசார். அங்கே நீதிமன்றத்திலே புறப்பட்ட தடை உத்தரவை அவர்களுக்கு காட்டி அவர்களை கைது செய்வதற்காக முயற்சித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த வீட்டில் இருந்தவர்கள் அந்த தடை உத்தரவை பெற மறுத்திருக்கின்றார்கள். கைதுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். எதிர்த்து பேசி இருக்கின்றார்கள் போலீசாரை. இதனால் அங்கே முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக போலீசார் அங்கிருந்து விலகி சென்றிருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு ஏன் கைது என்ற ஒரு கேள்வி கேட்கலாம். காரணம், வெறுமனே உயிரிழந்தது எங்களுடைய உறவுகளைத்தான் நினைவு கூறுகின்றோம். மாறாக இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக ஆயுதங்களை ஏந்தி நாங்கள் போராட அங்கே ஒன்று கூடவில்லை. மாறாக இலங்கை அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு நாங்கள் ஒன்று கூடவில்லை. உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த மே 18 உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எனவே உயிரிழந்த மக்களை நினைவு கூறுவதற்காக ஒரு அடையாளம் என்றால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவே அந்த விடயத்தை செய்வதற்கும் இப்போது எதிர்ப்புகள் கிளர்ந்தெழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. இதனுடைய ஒரு விளைவுதான் இந்த சம்பூர் பகுதியிலே இருக்கின்ற இந்த சேனையூர் என்ற இடத்திலே கைது இடம்பெறுவதற்கு எத்தனைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் திருகோணமலையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒரு செயற்பாட்டாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் கண்டிக்கத்தக்க விடயம். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்திற்கு எதிராக பிரித்தானியாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குரல் எழுப்பி இருக்கின்றார். இந்த கோல்பர்ன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இன்றும் இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் நாள் நினைவு நாள் என்பது தமிழர்களுடைய நாட்காட்டியிலே பல வலிகள் தோய்ந்த ஒரு நாளாக இருக்கின்றது. மறந்துவிட முடியாத நாளாக இருக்கின்றது. வலிகளை சுமந்த நாளாக இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே நினைவேந்தல்களை செய்கின்ற தமிழ் மக்களை இந்த போலீசார் அச்சுறுத்துகின்ற செயற்பாடு, ராணுவம் அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகள் இருக்கின்றது. எனவே இதை உடனடியாக கண்டித்து பிரித்தானிய அரசாங்கம் கண்டன அறிக்கை வெளியிட வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது லண்டனை தளமாக கொண்டு இயங்குகின்ற மனித உரிமைகள் செயற்பாட்டு ஒரு நிறுவனமாக இருக்கின்ற சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டம் என்ற அமைப்பானது இப்போது அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனுடைய பணிப்பாளராக இருக்கின்ற ஜாஸ்மின் சூக்கா அவர்கள் தான் இந்த விடயத்தை அல்லது இந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது 2015 முதல் 2022ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலப்பகுதியிலே தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இப்போதும் அநீதிகள் இடம்பெற்று வருகின்றது, மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்று வருகின்றது, தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது இலங்கையிலே. அப்படி இருக்கின்ற போது 2015 முதல் 2022ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலப்பகுதியிலே 123 தமிழர்களுடைய ஆவணங்களை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிலே இலங்கையிலே அவர்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகள், அடக்குமுறைகள், எரித்தல் சம்பவங்கள், அப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் இன்றும் இந்த அநீதி தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்று வருகின்றது. எனவே இதை உடனடியாக கண்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த மனித உரிமைகள் ஆணைக்கு இந்த செயற்பாட்டகமானது இப்போது இந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயமானது இப்போது இலங்கை அதை செயற்படுத்தவில்லை. பொறுப்பு கூறல் என்ற விடயத்தை இலங்கை செயற்படுத்தவில்லை. எனவே இதற்கெல்லாம் உடனடியாக இது சார்ந்த விடயங்கள் கையில் எடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற இந்த அமைப்பானது இப்போது இந்த மனித உரிமை அமைப்பானது இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையிலே ரணில் விக்ரமசிங்கவுடைய காலம், அதாவது இந்த 2022 தான் அவர் ஆட்சிக்கு வந்திருந்தார். இந்த காலப்பகுதியிலும் 11 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இலங்கையிலே இன்றும் தமிழ் மக்களுக்கு அநீதிகளும் சித்திரவதைகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்ற விடயத்தை அந்த அமைப்பு இப்போது அறிக்கையாக வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது, இலங்கையிலே ஒரு உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணைக்குழுவுக்கு கடுமையான எதிர்ப்புகளை இப்போது தமிழ் அரசியல்வாதிகள் இப்போது வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, போர்க்குற்றங்களை இழைத்தவர்களே நீதியை வழங்குவதா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதாவது போர்க்குற்றங்களை புரிந்தவர்களே நீதியை வழங்க முடியுமா, இது நாட்டிற்குள்ளே இது எப்படி நடக்கும் சாத்தியமான விடயம் என்றும், இந்த போர்க்குற்றங்களை இழைத்த ராஜபக்ச குடும்பமும் அந்த ராஜபக்ச குடும்பத்தோடு சேர்ந்து இந்த போர்க்குற்றங்களை புரிந்த இராணுவத்தினரும் அந்த காலத்தில் இருந்த இராணுவத்தினரும் அதற்கு உடந்தையாக இருந்த இங்கிருக்கின்ற ஒரு சில கட்சிகளையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிழக்கிலே இருக்கின்ற ஒரு சில கட்சிகள், அதே போன்று வடக்கிலே இருக்கின்ற ஒரு சில கட்சிகளையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இப்படியானவர்கள் எல்லாம் இருக்கின்ற போது எப்படி இந்த உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு இலங்கையிலே, அதுவும் இந்த இலங்கையிலே இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் அல்லது இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு சார்ந்து இலங்கையில் இடம்பெற்ற இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகளை எல்லாம் எப்படி அவர்கள் இனங்கண்டு வெளிக்கொண்டு வருவார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இது வெறுமனே ஒரு போலி நாடகம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் இதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களும் இதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கு சிறந்த ஒரு முறையிலே ஒரு தீர்வை வழங்குவதற்கு அல்லது தமிழ் மக்களுக்கான இந்த அநீதிகள் இழைக்கப்பட்டதை உடனடியாக வெளிக்கொண்டு வரும் விதமாகத்தான் நாங்கள் இதை செயற்படுத்துகின்றோம் என்று இப்போது தென்னிலங்கையிலிருந்து ஒரு குரல் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வதேசத்தால் இது முடியாது. அதாவது கஜேந்திரன் அவர்களும் சர்வதேச விசாரணை வேண்டும், அதாவது தமிழ் கட்சிகள் பலதும் சர்வதேச விசாரணைகள் வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையிலே இந்த வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது உலக நாடுகளுக்கு இலங்கையிலே நடக்கின்ற விடயங்கள் தெரியாது, அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் நடந்த அநீதிகளும் தெரியாது. எனவே சர்வதேச விசாரணையினூடாக இந்த சிங்கள மக்களும் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வை சர்வதேசத்தால் வழங்க முடியாது. எனவே சர்வதேசம் என்பது சிங்கள மக்களும் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வை தான் வழங்க வேண்டும் என்று அப்படியே அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது சர்வதேசம் சிங்கள மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை முன்வைத்தால் தான் அது சாத்தியப்படும் என்றும், அதனால் சர்வதேசத்தினால் இது முடியாது என்றும், இதனை இலங்கைக்குள்ளே தான் செயல்படுத்த முடியும் என்ற அடிப்படையிலே இந்த வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இலங்கைக்குள்ளே இருந்து கொண்டு எப்படி தீர்வை வழங்க முடியும் என்ற அடிப்படையில், அதுவும் இலங்கை அரசாங்கத்தால் எப்படி யுத்த குற்றங்களை இழைத்த அல்லது யுத்த குற்றங்களை செய்த இந்த இலங்கையினுடைய அரசாங்கத்தினால் எப்படி இந்த தீர்வை வழங்க முடியும் என்று தமிழ் அரசியல்வாதிகளும் இப்போது சிங்கள அரசியல்வாதிகள் ஒரு சில பேர் இந்த குறிப்பாக இந்த வெளிநாடுகளால் சர்வதேசத்தால் தீர்வு வழங்க முடியாது, இலங்கையால் தான் முடியும் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு விவாத பொருளாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எதிர்வருகின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலும் இந்த தமிழ் மக்கள் விவகாரம் பேசுபொருளாக மாறுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். காரணம், இலங்கை தங்களுக்குள்ளே பல ஆணைக்குழுக்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். இலங்கை தங்களுக்குள்ளே பல செயற்பாடுகளை உருவாக்கி தமிழ் மக்களுக்கான நீதியை வழங்குவதற்கு முனைப்பாக செயற்பட்டு வருகின்றோம் என்ற அடிப்படையிலே போலியாக சில ஆவணங்களை காட்டி வருகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே தான் வெளிவிகார அமைச்சராக இருக்கின்ற இந்த அலி சப்ரி அவர்களுடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. இலங்கைக்குள்ளே தான் இந்த பொறிமுறையை உருவாக்கி இலங்கைக்குள்ளே தான் தீர்வு வழங்க முடியும், அதுவும் சிங்கள மக்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை தான் வழங்க முடியும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் ஊடகங்கள் வாயிலாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச அவர்கள். அவர் குறிப்பிடுகின்ற போது, நாட்டினுடைய பொது சொத்துக்களை விற்கின்ற அதிகாரம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இல்லை, அதுவும் இப்போதைய ஜனாதிபதிக்கு இல்லை. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, தன்னுடைய தம்பியான கோட்டாபய ராஜபக்சவுடைய இறுதி நாட்களை அல்லது இறுதி காலங்களை, எஞ்சிய காலங்களைத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அவருக்கு மக்கள் ஆணை கிடையாது. அது மாத்திரமல்லாமல் தற்போதைய காலகட்டங்களில் இருக்கின்ற இந்த அரசுக்கு சொந்தமான பல பொது சொத்துக்கள் தனியாருக்கு விற்கப்படுகின்றது, தனியாருக்கு விற்கப்பட்டு தனியாரினுடைய கைக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் தாங்கள் ஆட்சியிலே இருக்கின்ற போது, ராஜபக்சக்கள் ஆட்சியிலே இருக்கின்ற போது தனியாரிடம் இருந்த பல விடயங்களைத்தான் நாங்கள் அரசுடைமையாக்கினோம், அரசுக்கு சொந்தமான விடயங்களை நாங்கள் விற்பனை செய்யவில்லை, அரசுக்கு லாபம் ஊட்டுகின்ற விடயங்களைத்தான் நாங்கள் செய்வித்தோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சியிலே இந்த குறிப்பாக இந்த அரசுக்கு சொந்தமான பொருட்கள் அத்தனையும், நிர்வாக சேவைகளிலிருந்து அத்தனை விடயங்களும் தனியாருக்கு இப்போது கொடுக்கப்பட்டு வருகின்றது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல என்றும், அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஓரிரு மாதங்களிலே ஜனாதிபதி தேர்தல் வந்துவிடும், அந்த தேர்தல் முடிந்த பின்னர் மக்கள் ஆணை அவருக்கு இருந்தால் அதை பரிசீலித்து செயற்படுத்தட்டும் என்ற அடிப்படையிலும் இப்போதைய காலகட்டங்களிலே அதை அவர் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜபக்சக்கள் சொத்துக்களை விற்றார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பினார் மக்கள் நிறைய பதில் சொல்வார்கள், சிங்கள மக்களை பதில் சொல்வார்கள், யார் இந்த சொத்துக்களை அதிகமாக விற்பனை செய்தது என்று. எனவே இந்த சொத்துக்களை விற்கின்றார்கள் என்ற ஒரு பிரச்சனை அவர்களுக்கு எதிராகவே முன்னொரு காலத்தில் எழுந்திருந்தது. ஆனால் இப்போது அவரே அந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார், தாங்கள் எந்த சொத்துக்களையும் விற்றதில்லை, அரசுக்குத்தான் லாபம் ஈட்டி கொடுத்தோம், ஆனால் இப்போது இருக்கின்ற ஆட்சியாளரான ரணில் விக்ரமசிங்கே தான் இந்த விடயத்தை செய்கின்றார் என்ற அடிப்படையில் தன்னுடைய அறிக்கையை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதுவும் கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கின்றது தென்னிலங்கையில். எனவே இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிலவரங்கள் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.